நம்ம Super Singer சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் விஜய் டிவியுடைய ஒட்டுமொத்த நட்சத்திரங்களும் சேர்ந்து Super Singer போட்டியாளர்களோட கொண்டாடுற singing with Vijay stars round நடக்குது. இதுல மிஸ்கின், அனுராதா ஸ்ரீராம், உன்னிகிருஷ்ணனோட சேர்ந்து எயிட்டிஸ்ல செம்மையா கலக்கிற நடிகை ராதா அவர்களும் துருவ் விக்ரம் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer eleven போட்டியாளர்கள் எல்லாருமே செம்மையா பெப்பியான பாடல்களை எடுத்து அதை விஜய் ஸ்டார்ஸோட சேர்ந்து ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி இருக்க இதுல இருக்க ஒரு போட்டியாளர் மட்டும் இதுல இருக்க மற்ற போட்டியாளர்களோட ரொம்பவே வித்தியாசமா சினிமா பாடல்களை பாடாம Super Singer மேடையை திருவிழாக்கள்ல போடுற நாடக மேடையை மாத்தி செம்ம சூப்பரா ஆடி பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தினதோட மட்டும் இல்லாம அதற்காக கோல்டன் ஷவரும் வாங்கி கடைசியா அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கி அழுக வச்சிட்டாரு.
பழத்தில் எல்லாம் பெரிய பழம், அத பார்த்து சொக்குறான் பொன்னம்பலம். பல்லு விழுந்த கிள.
அந்த வகையில் நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சினால ஒவ்வொரு வாரமும் அப்படி இசைஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அதே மாதிரி பாடி செம்மையா கலக்கி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கிறவர் தான் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச Saranraja. அவர் இந்த வாரம் நடிகை ராதா மற்றும் விக்ரமுடைய மகனான துருவிக்ரம் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துகிட்ட சிங்கிங் வித் விஜய் ஸ்டார்ஸ் ரவுண்ட்ல ஒரு நாடக மேடையை உருவாக்கி அதுல கோமாளி மாதிரி வேஷம்லாம் போட்டு வந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நடிகை சரண்யாவோட சேர்ந்து பழத்தில் எல்லாம் பெரிய பழம் அதை பார்த்து சொக்குனா பொன்னம்பலம்னு ஒரு நாடக பாடல் எடுத்து அது செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் தெறிக்க விட்டு கண் முன்னாடி அப்படியே ஒரு நாடகத்தை கொண்டு வந்திருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தது மட்டும் இல்லாம மேடைக்கே வந்து அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான ராதா அவர்கள் சொல்லும் போது, நான் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை எதிர்பார்க்கவே இல்லை, நான் இதுக்கு முன்னாடி நிறைய முறை சூப்பர் சிங்கருக்கு வந்திருக்கேன், ஆனா நீங்க இன்னைக்கு கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கவே வேற லெவல்ல இருந்ததுன்னு சொல்லி நம்ம சரண்ராஜாவை பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து மிஸ்கின், அனுராதா ஸ்ரீராம் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும் போது, நீ பிறந்த ஊருக்கு ரொம்ப பெருமையை தேடி தந்திருக்க, உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளவு சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிய நம்ம Saranraja அவர்களுடைய அப்பாவும் இந்த வாரம் மேடைக்கு வந்திருந்தாரு. அவர் அவங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டத்தெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அவருடைய தம்பி, அவங்களுடைய ஒய்ஃப் மற்றும் அவங்க அம்மா தான் இந்த அளவுக்கு Saranraja உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லி ரொம்பவே கண்கலங்க அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே கதறி அழுதுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு சீசன்லயும் ஒருத்தர் செம்மையா அசத்துவாங்க. அந்த வகையில இந்த வாரம் இசை நான் இளையராஜாவை போலவே கலக்கிட்டு இருக்கேன் நம்ம சரண்ராஜாவை பத்தியும் அவர் இந்த வாரம் ஒரு நாடக பாடலை எடுத்து அது வேற லெவல்ல பாடி அசத்தி கோல்டன் ஷவர் வாங்கினது மட்டும் இல்லாம அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே கண்கலங்குற அளவுக்கு கொடுத்த அசத்தலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.